வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சென்னையிலேருந்து செல்வசுந்தரி. அக்ஷய லக்ன பத்ததி அட்வான்ஸ் ஜோதிட வகுப்பு நான் ரீசெண்டாக அட்டன் பண்ணியிருந்தேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த அற்புதமான ஜோதிட கலையை உருவாக்கிய டாக்டர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து இந்த ஜோதிட கலை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நிலா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு இயற்கை சம்மந்தப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த சின்ன வயசில் அந்த இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிலாவை பார்த்துட்டு அந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்துட்டு அந்த சோறு ஊட்டுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ரசித்து வாழ்ந்த ஒரு அனுபவங்கள் கண்டிப்பாக எனக்கு இருந்தது. அப்போல்லாம் நான் இந்த கோள்களை பார்க்குறப்போ இந்த கோள்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. அப்போ இந்த ஜோதிட கலையை நான் கற்றுக்கும் போது தான் கோள்கள் எவ்வளோ நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வகுப்பில் நான் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். காலம் அறிந்து செயல்படு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நேரத்தில் இதை செய்யலாமா கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம தவறான ஒரு பாதைக்கு போகாமல் அந்த மன விரயங்களையும் மன உளைச்சலையும் நம்ம வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து ஒரு பாட்டாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குத்தம் சொல்ல வேணும், கொட்டும் மழைக்காலம் உப்புவிக்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன், தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே, நலம் புரிந்தாய் எனக்கு நன்றி உரைப்பேன் உனக்கு நான் தான். ஸோ இந்த பாட்டை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாசிபிலிட்டி திங்கிங், பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட்டாக நானுமே ஒரு கன்சல்டேஷன் பார்க்குறப்ப ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட அவங்களோட இஷ்யூஸை சொல்கிறப்ப அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த நேரத்தில் இப்படி இருக்குப்பா, நீ கொஞ்சம் நீ அமைதியாக போ, அதுக்கப்புறம் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு அந்த மன உளைச்சல் அப்படிங்கிறதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக நான் வந்து ஒரு கிளைண்ட்டை நான் வந்து அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மன உளைச்சலில் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அவங்க செப்பரேஷன் ஆகக்கூடிய ஒரு தன்மையில் இருந்தபோது அப்போது நான் வந்து இந்த அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் இப்போ ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறனால அந்த ரிசர்ச்சில் நான் எடுத்து பார்க்குறப்போ ஒரு 2 வருஷத்துக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தமும் போராட்டமும் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தாக அவங்களோட லைஃப் வந்து போகும் அப்படின்ற அந்த ரியாலிட்டியை அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸோ இந்த நேரம் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இது வந்து நிரந்தரம் இல்லை, அதனால் உங்களால் இதிலேருந்து வெளில வர முடியும், இன்னும் ஒரு 2 வருஷம் மட்டும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான முடிவுகளை கூட நம்ம வந்து எடுக்காமல் அதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு தெளிவான நிலையில் இல்லை அப்படிங்கும்போது, பிரச்சனைக்குரிய ஒரு சிந்தனையில் இருக்கிறப்ப நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக தான் இருக்கும். இங்கே வந்து எங்கேயுமே நம்ம வந்து நடக்கவே நடக்காதுன்னு சொல்லலை. கொஞ்சம் நீ வெயிட் பண்ணு, அதுக்கான காலம் வரப்போ நீ ட்ரை பண்ணுனா கண்டிப்பாக உனக்கு நடக்கும். இப்போ என்ன காலம், இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீ சரியாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறப்போ அங்கே வந்து நம்ம தேவையில்லாமல் மன விரயங்களை நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இவ்வளோ ஒரு எளிமையாக கற்றுக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. ஏன்னா ஜோதிடம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம், அதெல்லாம் வந்து கற்றுக்கவே முடியாது, அவ்வளோ கேல்குலேஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் செய்யணும் அப்படின்னா அது பரம்பரை பரம்பரையாக அந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத உடச்சி சாமானிய மக்கள் கூட இதை வந்து கற்றுக்க முடியும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு எளிமைப்படுத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற டாக்டர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாமே அதை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு மென்பொருள். இதில் வந்து உருவாக்கிய அந்த டீம் அனைவருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு பலன் சொல்லக்கூடிய விதத்தில் ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்பு, அதுக்கு இத்தனை பேரோட முயற்சி அப்படிங்கிறது கட்டாயம் இருந்திருக்கும். ஸோ அதையும் உருவாக்கின டீம் எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்னோட கோச் புஷ்பராணி மேடம் பற்றி சொல்லணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்ரிடே நான் கரெக்டாக பேசிக் கிளாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் நான் ஹோம்ஒர்க் எல்லாமே அனுப்பிட்டுருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு நாளும் அவங்க வந்து அந்த சரியான அந்த டைமில் அவங்க வந்து கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கான ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டீச்சர்ஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். உமா வெங்கட் மேம் அவங்க ரொம்ப பொறுமையாக தெளிவாக கேட்குற கேள்விகளுக்கு எத்தனை வாட்டி கேட்டாலும் அதை வந்து அவங்களுக்கு புரிகிற வரைக்கும் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாடம் நடத்தின விதம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சத்யநாராயணன் சார் இந்த கிளாஸை ஆரம்பிக்கும் போதே ஒரு பாசிட்டிவான அந்த குரு வணக்கத்தோடு அவர் ஆரம்பிப்பார். அதே மாதிரி சாந்தகுமார் ஐயா அவங்களும் ரொம்ப ஸ்வீட்டாக சொல்லக்கூடிய கருத்துக்களை பொறுமையாக நிதானமாக நடத்தின விதம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Uma Venkat ma'am, Sathyanarayanan sir, Santhakumar ஐயா, சாந்தி தேவி மேடம், இந்த டீமில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஃபீஸ்லேருந்து தமிழரசி மேடம் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வந்து சரியான முறையில் தகவல்கள் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோர்ஸை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண ரேகி கிராண்ட் மாஸ்டர் ரீனா மணிகண்டன் மேம் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அத்தனை பேருமே இந்த அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்ற இந்த ஜோதிட கலையை கட்டாயம் படிச்சுக்கணும். இது வந்து ஒரு வாழ்க்கை கலை அப்படின்னு நிச்சயமாக அதை வந்து சொல்ல முடியும். ஸோ இந்த அரிய கலையை எல்லாருமே கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.